நண்பர்களுக்கு வணக்கம். VTN Farms and Agriculture சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட்டாக நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, என்னால் கண்டினியூஸாக வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதேமாதிரி ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாமே இருந்ததுனால என்னால் ஃபார்மிங்கை ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ண முடியலை. அதனால் என்னால் சேனல்லையும் கண்டினியூஸாக வீடியோ எதுவும் அப்லோட் பண்ண முடியலைங்க. ஆனால் இந்த டைமில் நான் ஃபார்மிங்கை கம்ப்ளீட்டாக விடலைங்க. இதை பற்றி நிறையா சர்ச் பண்ணேன், நிறைய ஐடியாஸ் வந்து கலெக்ட் பண்ணேன். இது இல்லாமல் வேறு பண்ணைகளுக்கும் வந்து நான் நேரடியாக நேரில் போய் பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இயற்கை முறையில் எப்படி கோழிகளுக்கு வந்து தீவனத்தை வந்து உற்பத்தி பண்ணி தரலாம் அப்படின்றத பற்றியும், நோய் மேலாண்மை மூலிமா எப்படி கோழிகளை வந்து ஆரோக்கியமாக வளர்த்தலாம் அப்படின்றத பற்றியும் நிறையா கற்றுக்கிட்டேங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம புக்கில் படித்த மாதிரி ரியல் லைஃப்பில் எல்லாமே அப்ளை பண்ண முடியாதுங்க. ஃபீல்டில் நம்மளோட அனுபவத்தை மூலியமாக தான் நாம் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் இன்னும் மேலே வர முடியும். இந்த டைமில் நான் முக்கியமாக கற்றுக்கிட்ட 2 விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, சரியான நேரத்தில் கோழிகளுக்கு வந்து தடுப்பூசி கொடுக்கணும். இன்னொன்று, ஷெட்டை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இந்த 2 விஷயத்தை பண்ணால் கண்டிப்பாக நம்ம பண்ணையை வந்து நல்ல முறையில் டெவலப் பண்ண முடியுங்க. ஸோ இனிமேல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வந்து அப்லோட் ஆகுங்க. அடுத்தது நம்ம என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழிகளுக்கு எந்த டைமில் வேக்சின் கொடுக்கணும், அதே மாதிரி கோழிகளுக்கு எந்த ஸ்டேஜில் எப்பப்போ என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்கணும், அடுத்தது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, எந்த டைமில் கோழிகளை விற்கணும், எந்த இடத்துல விற்பனை செய்யணும் அப்படின்றத பற்றியும் நம்மளோட வீடியோஸில் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக புது புது வீடியோஸ் நம்ம சேனலில் அடுத்தடுத்து அப்டேட் ஆகுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.